காலையில் ஐம்பது எம்எல் சாயந்தரம் ஐம்பது எம்எல் ரெண்டு முறையும் ஃப்ரெஷ்ஷான கீரை தான் எடுத்து நம்ம கொடுக்கணும் டாக்டர் என்ன சொல்லியிருப்பாங்க உப்பு சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க முக்கால் லிட்டர் தண்ணி இல்லை ஒரு லிட்டர் தண்ணி தான் குடிச்ச சொல்லுவாங்க அதிகபட்சம் ஒன்றரை லிட்டர் தண்ணின்னு சொல்லியிருப்பாங்க இந்த தண்ணிக்குள்ளேயே நான் சொல்கிறேன் இந்த கஷாயமும் வணங்கும் ஒரு நாளைக்கு காலையில் ஒரு நூறு எம்எல் தண்ணி சாயந்தரம் ஒரு நூறு எம்எல் தண்ணி கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்க குடிச்சிட்டு வரணும் இந்த மழை தண்ணியை குடித்தாலையும் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும் நிச்சயமாவே நீங்க நூறு வருஷம் நல்லா ஆரோக்கியமா வாழ முடியும் அதுக்கு சின்ன சின்ன மூலிகைகள் நீங்க எடுத்தா போதும் உணவியல் முறை வாழ்வியல் முறை மாற்றினா போதும் ஒரு டாக்டர் சொல்ற அந்த ஆலோசனை கடைப்பிடிங்க வணக்க நண்பர்களே நான் உங்களை அன்பு சொன்னா இதாஸ் என்னுடைய கையில இருக்கிறது தான் பாத்தீங்கன்னா மூக்கர் எடுக்கிற இது பாருங்க இதுதான் மூக்கர் எடுக்கிற சாரணம் இருக்குது சக்தி சாரணம் இருக்குது மூக்கர் எடுக்கிறது பல்வேறு வகையா இருக்குது இதுக்கு இந்த பூ தான் அடையாளம் இந்த பூ கூட பாருங்க நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இந்த வயலட் கலர் பூ இதயம் மாதிரி சேப்பில் இலைகள் இருக்கும் இதுதான் ஒரிஜினல் மூக்கரட்டை கீரை சாரணக்கரையோ சக்தி சாரணையோ எடுத்துடாதீங்க சக்தி சாரணை மிக சிறப்பான மூலிகை அதுவும் மூக்கிரட்டு கீரையில் ரொம்ப ரொம்ப அற்புதமாக எல்லாம் செய்யும் சாரணக்கீரை எடுக்க வேண்டாம் குப்பை சாரணம் இருக்குது அதுவும் எடுக்க வேண்டாம் நீலசாரணை இருக்குது அதையும் எடுக்க வேண்டாம் வட்டசாரணை இருக்குது அதையும் எடுக்க வேண்டாம் இதுதான் ஒரிஜினல் மூக்கரட்டை இதுதான் நம்முடைய முன்னோர்கள் கீரை குழம்புல கூட்டுக்கீரையாக இந்த கீரையை சமைச்சு கொடுப்பாங்க அதே மாதிரி இதே தனி கீரையாகவும் கீரை குழம்பாக சமைச்சு நமக்கு கொடுப்பாங்க அதனால தான் அந்த காலத்தில் யாருக்குமே கிட்னி பிரச்சனையோ லிவர் சம்மந்தமான பிரச்சனையோ வந்ததே இல்லை கிட்னிக்கு லிவருக்கு என்ன சம்மந்தம்னா இந்த மூக்கீரட்ட கீரை புனர்நவாசான்னு சொல்லுவாங்க வட இது வந்து கிட்னிக்கும் நல்லது லிவருக்கும் நல்லது நுரையில் சார்ந்த பிரச்சனைக்கு நல்லது சொல்லப்போனால் உடலில் இருக்கிற அனைத்து வகையான கெட்ட கழிவுகளையும் வெளியேற்றக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து பார்த்தீங்கன்னா இந்த புனர்நவாசா என்று சொல்லப்படக்கூடிய மூக்கெரிட்ட கீரை புனர்நவாசா கசாயம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆயுர்வேதால கிடைக்கும் அதுதான் இது சரிங்களா சரி இதை வச்சு எப்படி கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்களுக்கு நம்ம மருத்துவம் பார்க்கலாம் அதாவது உணவாக உண்ண மருந்த உணவாக நம்ம கொடுக்கலாம் அப்படின்னா இந்த கீரையை ஒரு ரெண்டு கைப்பிடி பிடுங்கி தண்ணியில் நல்லா அழைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு இரநூறு எம்எல் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணும் கொதிக்க வச்சு அது ஐம்பது எம்ளை சொண்ட உடனே வெயிட் பண்ணும் அதுக்கப்புறம் வடிகட்டி அந்த எண்பது எம்ளில் ஆறுன பின்னாடி காலையில் ஒரு முறை கிட்னி ஃபெயிலியர் உள்ள பேசணுன்னு கொடுக்கணும் சாயந்தரம் ஒரு முறை இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷான கிரியை எடுத்து கொதிக்க வச்சு வடிகட்டி கிட்னி ஃபெயிலியர் உள்ள பேசணுன்னு கொடுக்கணும் காலையில் ஐம்பது எம்எல் சாயந்தரம் ஐம்பது எம்எல் ரெண்டு முறையும் ஃப்ரெஷ்ஷான கீரை தான் எடுத்து நம்ம கொடுக்கணும் உப்பு போடக்கூடாது கம்பல்சரி டாக்டர் என்ன சொல்லியிருப்பாங்க உப்பு சொல்லியிருப்பாங்க முக்கால் லிட்டர் தண்ணி இல்லை ஒரு லிட்டர் தண்ணி தான் குடி சொல்லுவாங்க அதிகபட்சம் ஒன்றரை லிட்டர் தண்ணின்னு சொல்லிருப்பாங்க இந்த தண்ணிக்குள்ளேயே நான் சொல்றேன் இந்த கஷாயமும் வணங்கும் ஏங்க ரொம்ப புரிஞ்சுக்க நோய்களை ரொம்ப ஈஸி அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம உடல் என்ன சொல்றதோ அதுக்கு தகுந்த மாதிரி உணவு முறை வாழ்வியல் முறை மாத்தம் சரியா போகணும்னு சொல்லுவேன் இப்போ இந்த கிட்னி ஃபெயிலியர் கொடுக்க வேண்டிய அளவு முறை கிட்னி கல் இருக்குது அப்படின்னா இந்த மூக்கெட்டிக்கிற சிறுகண் பிழை சிறு நெருஞ்சல் பெருநெறிஞ்சல் ஏனையை நெறிஞ்சல் இதெல்லாம் போட்டு நாட்டு மாதத்தில் பொடி கிடைக்கும் வாங்கி கலக்கி வச்சு கால் ஒரு ஸ்பூன் எடுத்து தண்ணியில் போடுறீங்க ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றி ஒரு இரநூறு எம்லாக சுண்டு வைக்கிறீங்க அருமா அந்த இரநூறு எம்லாக குடிக்கிறீங்க இப்படி ஒரு ஏழு நாளைக்கு குடிச்சிங்கன்னா கிட்னியில் இருக்கிற கல் கண்டிப்பாக வெளியே வரும் சரிங்களா யூட்டை இன்ஃபெக்ஷன் இருக்குதுனாலையும் சரியாக போகும் சரி கிட்னி ஃபெயிலர் உள்ளவங்களுக்கு இதோட சக்தி வேறு என்ன கொடுக்கலாம் அப்படின்னா கம்பல்சரி உப்பு எடுக்கக்கூடாது பழங்கள் எதுவுமே சாப்பிடக்கூடாது ஆப்பிள் ஒரு பீஸ் சாப்பிட்லாம் கொய்யா பழம் பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் சாப்பிட்லாம் புளி சேர்க்கக்கூடாது அதுவும் பார்த்திங்கன்னா தக்காளி விதையை எடுத்துகிட்டு அந்த தக்காளியை தான் சேர்த்தணும் சரிங்களா உப்பு கம்பல்சரி சேர்த்துடவே கூடாது அதே மாதிரி எதுவெல்லாம் அவருக்கு ஆகாத பொருளோ அது ஒரு லிஸ்ட்டே இருக்குது அதெல்லாம் பார்த்திங்கன்னா கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது அடுத்தது சொரக்காய் இருக்கு இல்லையா இப்படி வரும் நாட்டு சொரக்காய் அந்த சொரக்காயே எடுத்து அதோட தோல் சதை விதையோட நல்லா தரமான சுர்காய எடுத்து போட்டு நல்லா வேக வைக்கணும் உப்பு இல்லாத வேக வச்சு அந்த தண்ணி நல்லா சுண்டன பின்னாடி அது அப்படியே ஒரு இவ்வளோ காய் எடுத்து காலையில் ஒரு காய் ஒரு நூறு கிராம் சாயந்தரம் ஒரு இவ்வளோ கிராம் நூறு கிராம் சாப்பிட கொடுக்கணும் அந்த காயில் எவ்வளோ தண்ணி இருக்கும் ஒரு ஐம்பது எம்எல் இருக்கும் இந்த மூக்கரெட்டு கரையில் ஐம்பது எம்எல் தண்ணி அதில் ஐம்பது எம்எல் தண்ணி அப்போ இந்த மூக்கரெட்டு கரை காலையில் நைட்னா நூறு எம்எல் தண்ணி அந்த சொரக்காயிலேயே ஐம்பது எம்எல் தண்ணி இருக்குல்ல அதோடு சேர்த்தனா பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு நூறு எம்எல் தண்ணி அப்போ இரநூறு எம்எல் ஆகுதுல்ல இந்த இரநூறு எம்எல் கணக்கு வச்சுக்கிட்டு தான் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு ரசம் குழம்பு தண்ணி எல்லாமே அந்த தண்ணியில் அடங்கிடணும் ஒரு முக்கால் லிட்டர் தண்ணி ஒரு லிட்டர் தண்ணி அடங்கிடணும் அப்போ இப்படி தினமும் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் கிட்னி ஃபங்க்ஷன் நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும் இதோட சேர்த்து ஒரு கூடுதலான தகவல் மழை நல்லா பெய்யுது ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் மழை பெய்து ஒரு மணி நேரம் பேருனு வைங்களா ஒரு கால் மணி நேரம் பேர் மழையை தண்ணியை வந்து கால் மணி நேரம் மழை தண்ணியை விட்டுடுங்க அதுக்கப்புறம் பேர் தண்ணியை வந்து பார்த்தீங்கனாக்கா ஒரு பாத்திரம் வச்சு பிடிச்சிடுங்க பிடிச்சிட்டு நிழல் படாத இடத்துல வீட்டில் கட்டில் இருக்குன்னா அதுக்கு உள்ளே தள்ளி விட்டுருங்க எத்தனை வருஷம் ஆனால் கெட்டு போகாது நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா இருக்குமா துணியை கட்டி மேல் அந்த மேல் ஒரு பாத்திரத்தில் மேல் மூடியில் இருக்குமா துணியை கட்டி வச்சிடணும் ஒரு நாளைக்கு காலையில் ஒரு நூறு எம்எல் தண்ணி சாயந்தரம் ஒரு நூறு எம்எல் தண்ணி கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்க குடிச்சிட்டு வரணும் இந்த மழை தண்ணியை குடித்தாலையும் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும் சூரியன் படுற இடத்துல வச்சிடாதீங்க ஒரு நாள் ரெண்டு நாள் புழு உக்காந்துரும் வேஸ்ட்டு சூரியன் படக்கூடாது எப்பவுமே சூரிய ஒளி படாத இடத்துல காற்று ரொம்ப படாத இடத்துல அந்த உஷ்டம் படாத இடத்துல வைக்கணும் கழட்டி ஒரு நூறு எம்எல் இடத்துல திருப்பி பூடி வச்சிடணும் இப்படி பூடி வச்சிங்கன்னா அஞ்சு வருஷம் ஆனாலையும் அந்த தண்ணி கெட்டு போகாது அதில் பேய்சொல் ரொம்ப அதிகமாக இருக்கும் இன்னொன்று உடம்புக்கு நல்லதை செய்யக்கூடிய விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாமே அதிகமாக இருக்கிறதுனால அது அற்புதமாக வேலை செய்யும் இப்போது நான் உங்களுக்கு மூணு மருத்துவ முறை சொல்லியிருக்கேன் ஒன்று மூக்கரிட்டு கிற கசாயம் எப்படி குடிக்கிறதுன்னு ரெண்டாவது சுரக்காய் எப்படி இருக்குதுன்னு சொல்லிக்கிறேன் மூணாவது மழை நீர் எப்படி குடிக்கிறதுன்னு சொல்லியிருக்கேன் இதோடு சேர்த்தி பயப்படக்கூடாது வேதனைப்படக்கூடாது உங்கள் உடம்புக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷ உணவை மட்டும் நீங்கள் சாப்பிட்டு வரணும் இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கும் ஏன் கிட்னி ஃபெயிலியர்னாக்கா எனக்கு ஏதோ வாழ்க்கையே போயிடுச்சு இனிமே இவ்வளவுதான் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல வேதனை படாதீங்க சொல்ல நம்பிக்கை தான் வாழ்க்கை எண்ணம் போல் வாழ்க்கை சரிங்களா என்னால் முடியாது நான் டயலிஸ்ட் பண்ணுறேன் இனிமே என்னதான் என் வாழ்க்கையோ இன்னும் எவ்வளவு காலமோ அப்படினாலும் யோசிக்க வேண்டாம் சரிங்களா நிச்சயமாவே நீங்க நூன்னு நூறு வருஷம் நல்லா ஆரோக்கியமா வாழ முடியும் அதுக்கு சின்ன சின்ன மூலிகைகள் நீங்க எடுத்தா போதும் உணவியல் முறை வாழ்வியல் முறை மாற்றினா போதும் அதோட டாக்டர் சொல்றான் அந்த ஆலோசனை கடைப்பிடிங்க ஒருவேளை உங்களுக்கு எல்லாம் டவுட் அப்படின்னு சொன்னா கீழே பண்ண நம்பர் கால் பண்ணீங்கன்னா குணமான பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் நிறைய வீடுகள் நம்ம டெலிகாஸ் பண்ணியிருக்கோம் இஜிஎஃப்ஆர் லெவல் நார்மலான ரிப்போர்ட் எல்லாம் பன்னெண்டு எல்லாம் இருந்தது தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி மூணு எல்லாம் பார்த்துருப்பீங்க அதனால கீழே பண்ண நம்பர் கால் பண்ணிட்டு படிச்ச படதாரி மருந்து எல்லாம் கொடுக்குற அந்த மருந்துகளே எடுக்கணும்னு தான் சொல்ல வரேன் ஒரு வாழ்க்கை நிம்மதியான தூக்கம் நிம்மதியான சாப்பாடு ஆரோக்கியமான வாழ்க்கை அது வாழ்றதுக்கு ஏற்கோட சேர்த்து வாழங்க நான் சொன்ன இந்த எல்லா விஷயத்தையும் கடைப்பிடிங்க சொல்றேன் இது மாதிரி கிட்னி ஃபெயிலருக்கு நிறைய மூலிகைகள் நிறைய உணவு முறைகள் இருக்கு இதெல்லாம் மாத்திரீங்கன்னா கிட்னி ஃபெயிலர் மட்டும் இல்லைங்க உச்சந்தாலையில இருந்து உள்ளாங்கால் வரை எந்த நோயும் வராதுன்னு சொல்ல ரொம்ப சீரியஸா பேசிக்கிறேங்க நோய் வர்றதுக்கு நாம தான் காரணம் நோயை குணமாக்குறதுக்கு நாம காரணம் ஏங்க ஒரு நோய் வந்துட்டாக்க நாம தான் அதை முழுமையாக குணமாக்க முடியும் நாம தான் அதனுடைய வேதனை அனுபவிக்க முடியும் மற்றவங்க இல்லை அப்ப அதை அனுபவிக்க கூடாது ஃபீல் பண்ண கூடாது நோய் வரக்கூடாதுன்னா நீங்க இருக்கோட சேர்ந்து வாழ்க்கை முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கை வாங்க நான் கேட்கிறேன் நம்முடைய தாத்தம் பாட்டம் முப்பாட்டம் பாட்ட பூட்டலாம் எங்கெங்க கிட்னி ஃபெயிலர் வந்துச்சு லிவர் ஃபெயிலியர் எங்கெங்க வச்சு யாருக்கும் வரல இன்னைக்கு எல்லாம் மாறி போச்சு வந்துருச்சு வந்தாலையும் சரி பண்றதுக்கான மூலிகைகள் இருக்குல்ல சாப்பிட்றதில்ல கீரை கடையில் போயிட்டு நார்மலாக இருக்கிற கீரையை வாங்குறீங்க வெந்தக்கீரை அப்புறமா பசலைக்கீரை அதுக்கப்புறம் பாலாக்கீரை இப்படி பருப்பு கீரை இப்படி எல்லாம் கொடுக்குறாங்க ஆனால் இது மாதிரி நான் மூக்கரைட்டு கீரையை வாங்கி சாப்பிடுங்க சரிங்களா மனத்த இருக்குது அது வாங்கி சாப்பிடுங்க சக்தி சாரனுக்கு இருக்குது அது வாங்கி சாப்பிடுங்க தூள்வளக்க இருக்குது அது வாங்கி சாப்பிடுங்க கண்ணகத்திரிக்கை இருக்குது அதை வாங்கி சாப்பிடுங்க நம்மள மறந்துட்டோம் நல்லா சொல்றது புரிஞ்சுக்கோங்க கிட்னி ஃபெயிலரா மூக்கர் எடுக்கிற சாப்பிடுங்க லிவர் சம்பந்தமான பிரச்சனை இருக்கு டேப்லெட் எடுக்கிறேன் மருத்துவம் பார்த்துக்கிறேன் அவங்களும் மூக்கர் எடுக்கிற சாப்பிடலாம் எல்லா வகையான பிரச்சனைக்கும் வார்த்தை ரெண்டு முறை மூக்கெடுக்கிற சாப்பிடுங்க சரியா போகும் நார்மல் சின்ன சின்ன பிரச்சனைகள் டிசீஸ் வந்து காம்ப்ளிகேட்டாக இருக்கு அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல நாள் நோயா இருக்கு கிரானிக் டிசீஸா இருக்குன்றவங்களுக்கு மருத்துவ ஆலோசனை படி எடுங்க சரியா போகும் வேற என்னங்க வேணும் மீண்டும் இன்னொரு அருமையான பதவி சந்திக்கலாங்க நன்றி